லேவியராகமத்தின் புஸ்தகம். இந்த புக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம யாராவது ஒருத்தவங்க வந்து பைபிள் வாசிக்கும் போது ஒரு மாதிரி ட்ரையா இருக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன இவ்வளோ டஃப்பாக இருக்குது, இதில் சொல்கிற காரியங்கள்லாம் ஒன்றுமே புரியலையே, இதெல்லாம் ஏன் ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு அப்படின்னு ஒரு கொஞ்சம் மொதல் வாட்டி வாசிக்கிற போது கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு புக்கு தான். ஆனால் இந்த புக்கில் சில அமேசிங்கான மெடிக்கல் ஃபேக்ட்ஸ், அதாவது மருத்துவ அறிவியல் பற்றின சில காரியங்கள் வந்து கர்த்தர் இதில் எழுதி வச்சிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வாரம் பார்க்க போகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த லேவியராகம புஸ்தகம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3400 வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். இது இந்த 27 அதிகாரத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்னா 4 போர்ஷனா பிரிக்கலாம். மொதல் 7 அதிகாரத்துல வந்து எப்படி பலி செலுத்துறது, அதுக்கான காரியங்கள் என்ன, ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படின்னு ஆண்டவர் வந்து விளக்கி சொல்லியிருப்பார். 8ல இருந்து 10வது அதிகாரம் வந்து ஆசாரியன் வந்து ஆர்டைன் பண்ணுவாங்க, அவனுக்கு அடுத்த காரியங்கள் இருக்கும். இந்த 11ல இருந்து 16வது அதிகாரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாளையத்துக்குள்ள எது சுத்தம் எது அசுத்தம், அதை எப்படி சுத்திகரிக்கணும் அப்படின்னு அதுக்கான முறைமைகளை வந்து ஆண்டவர் சொல்லி கொடுத்திருப்பார். இதுல முக்கியமா இந்த 15வது அதிகாரம் பாத்தீங்க அப்படின்னா லாஸ் ரிகார்டிங் பாடிலி டிஸ்சார்ஜ் பத்தி இருக்கும். அதாவது ஒருத்தனுடைய சரீரத்திலிருந்து, ஒருத்தனுடைய இனப்பெருக்க சரீரத்திலிருந்து வெளியேறக்கூடியதான காரியங்கள் எப்படி வந்து அவனை சுத்திகரிக்கணும், அது எது சுத்தம் எது அசுத்தம் அப்படின்னு ஆண்டவர் வந்து விளக்கி சொல்லியிருப்பார். இதுல இந்த 15வது அதிகாரத்துல 13வது வசனத்துல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அதுக்கு முன்பா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 15வது அதிகாரத்தை 2ல இருந்து 15வது வசனத்தை வந்து ஒரு போர்ஷனாகவும், 16, 17, 18 இந்த 3 வசனத்தை ஒரு போர்ஷனா நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா 2ல இருந்து 15 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல வியாதினால ஒருத்தனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு ஆண்டவர் சொல்லுவாரு. 16, 17, 18 நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதை எப்படி வந்து அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, ஏன்னா அது வந்து இயற்கையா ஏற்படக்கூடிய காரியம் அப்படின்னு அது ரெண்டையும் ஆண்டவர் டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்பார். இப்போ இந்த 2வது வசனத்துல இருந்து 15வது வசனத்துக்குள்ள இருக்கிற விஷயம் வந்து ஒரு வியாதியினால இருக்கிற ஒரு காரியம் அப்படின்னு நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இதுல 14, 15 வசனத்தை நீங்க வாசிங்க. 8ஆம் நாளிலே அவன் 2 காட்டு புறாக்களையாவது 2 புறா குஞ்சுகளையாவது ஆசாரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து ஆசாரியனிடத்தில் கொடுக்க கடவன். ஆசாரியன் அவைகளில் ஒன்றை பாவ நிவாரண பலியும் மற்றொன்றை சர்வாங்க தகன பலியுமாக்கி அவனுக்காக கர்த்தருடைய சந்நிதியில் அவன் பிரம்யத்தின் நிமித்தம் பாவ நிவர்த்தி செய்ய வேண்டும். அது நான் முதல் சொன்ன மாதிரி இது வந்து ஆண்டவர் யாருக்கு சொல்றாரு அப்படின்னா 15வது அதிகாரம் 2வது வசனம் தெளிவா சொல்லுது. நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒருவனுக்கு பிரம்யம் உண்டானால் அவன் தன் பிரம்யத்தினாலே தீட்டானவன். நான் ஏன் ஸ்பெசிஃபிக்கா வந்து 2வது வசனத்திலிருந்து 15 வரைக்கும் வியாதியினால ஏற்படுற ஒரு காரியம் அப்படின்னு நான் விளக்கி சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா 13வது வசனத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஆண்டவர் ஹைலைட் பண்ணி தனியா சொல்றாரு. என்ன அப்படின்னா அந்த வசனத்தை வாசிக்கிறேன்.
பிரம்யம் உள்ளவன் தன் பிரம்யம் நீங்கி சுத்தமானால் தன் சுத்திகரிப்புக்கென்று 7 நாள் எண்ணிக்கொண்டிருந்து தன் வஸ்திரங்களை தோய்த்து தன் தேகத்தை ஊற்று நீரில் கழுவ கடவன், அப்பொழுது சுத்தமாய் இருப்பான். வியாதியினால ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன் தேகத்தை ஊற்று நீரில் கழுவ கடவன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதே இது 16, 17, 18 வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா இந்த ஊற்று நீருன்ற வேர்டு இருக்காது, அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி அதுல பலியும் இருக்காது. அப்போ நமக்கு தெளிவா தெரியுது இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு டிசீஸ்னால இருக்கிற ஒரு அவுட்கம் பத்தி வந்து ஆண்டவர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு அப்படின்ட்டு. ஏன் நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா அதை சொல்றேன் அப்படின்னா, ரன்னிங் வாட்டர், அதாவது இந்த வசனத்தை வந்து இங்கிலீஷ்ல வாசிக்கிறேன். இந்த ஊற்று நீருன்றது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, and when he who has a discharge is cleansed of his discharge, then he shall count for himself 7 days for his cleansing, wash his clothes and bathe his body in running water, then he shall be clean. ரொம்ப தெளிவா ஆண்டவர் சொல்றாரு, ஓடுற தண்ணியில அவனை கழுவணும் அப்படின்ட்டு. இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, இந்த நாட்கள்ல எல்லாம் நம்ம டேப் அதெல்லாம் இருக்கிறனால நமக்கு ப்ளஸ் எல்லாரும் சின்ன வயசுலேருந்தே வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா கையை கழுவுங்க, காலை கழுவுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு இது ஒரு புதுசாக ஒரு விஷயமா தெரியாது. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மருத்துவ அறிவியல்ல ஓடுற தண்ணியில கையை கழுவணும் அப்படின்னு மெடிக்கலா வந்து ஒரு ப்ரொசீஜர் கொண்டு வந்தது 170 வருஷத்துக்கு முன்பாக தான். இதுக்கு பின்னால் ஒரு சரித்திரம் இருக்கு, அது என்னன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். 1847ஆம் ஆண்டுல தான் வந்து மொத மொத வந்து இதை இக்னாஸ் செமல்வைஸ் அப்படின்ற ஒரு டாக்டர் வந்து கொண்டு வர்றாரு. இவர் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இவர் ஹங்கேரி தேசத்தை சேர்ந்தவர். இவர் ஆஸ்திரியாவுக்கு வந்து இந்த மெடிசன் பிராக்டிஸ் பண்றதுக்காக வந்து மூவ் பண்றாரு. ஆஸ்திரியால ஒரு வியானா ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு உள்ள மெட்டர்னிட்டி வார்டுக்கு வந்து 2 கிளினிக் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளினிக், செகண்ட் கிளினிக், 2 கிளினிக் இருக்கு. இதுல இந்த 2 கிளினிக்லயும் வந்து ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து பிரசவத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளினிக்ல அட்மிட் ஆகுறாங்களோ அங்க இந்த டெத் ரேட், எத்தனை பேர் வந்து பிரசவத்துக்கு அப்புறம் சாகுறாங்க அப்படின்ற டெத் ரேட் வந்து 10% இருக்கு. அதாவது 3000 பேர் குழந்தை பிறந்துச்சுன்னா அதுல 10 பேர் மரித்து போறாங்க. ஆனா இதே இது அதுக்கு அதே ஹாஸ்பிட்டல்ல அதே கேம்பஸ்ல இருக்க ரெண்டாவது கிளினிக்ல ரெண்டாவது மெட்டர்னிட்டி வார்டில் பாத்தீங்க அப்படின்னா அது வெறும் 4% இருக்கு. அப்போ இந்த டாக்டருக்கு வந்து இந்த இக்னாஸ் செமல்வைஸ்க்கு வந்து இது ஏன் காரணம், இது என்ன விஷயம் அப்படின்னு அவருக்கு ஒண்ணுமே புரியாம இருக்கு. ஸோ அப்போ ஒரு சில ரிசர்ச் எடுக்கிறாரு, இதை பத்தி ஸ்டடி பண்றாரு. ஏன்னா அந்த ஊர்ல என்ன ஆக ஆரம்பிக்குதுன்னா வந்து பெண்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு பிரசவ வலி வருது, அந்த ஹாஸ்பிட்டல் போறாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு என்னை ஃபர்ஸ்ட் கிளினிக்ல என்னை போட்டுறாதீங்க, என்னை அங்கே சேர்த்துறாதீங்க, அட்மிட் பண்ணிடாதீங்க, அங்கே போறவங்களாம் சாகுறாங்க, என்னை அதனால வந்து அதுக்கு பக்கத்துல இருக்க செகண்ட் கிளினிக்ல என்னை அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த ஊர் ஃபுல்லாக வந்து அது வந்து ஒரு ஒரு வதந்தி மாதிரி வந்து அது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. அது நம்ம ஊர்லேயே நம்மளே பார்த்துருக்கோம். ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒருத்தவங்களுக்கு ஹீல் ஆயிடுச்சு, ஒருத்தர் சரியாயிடுச்சுன்னா வந்து உடனே அங்கே போனேன் எனக்கு உடனே சரியாயிடுச்சு, அதே இது இங்கே என்னோட தாத்தாவை அங்கே இன்னொரு இடத்துல அட்மிட் பண்ணாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் சரியில்லைங்க அப்படின்னு ஒரு காமனான ஒரு கலாச்சாரம், ஒரு காமனான பொதுவான ஒரு விஷயம்தான். அதே மாதிரி அந்த ஊர்ல சில பெண்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் போற பதில நமக்கு ரோட்லேயே பிரசவம் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம உயிராவது நம்ம காப்பாத்திக்கலாம், நம்ம உயிராவது தப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகாம அவங்க வெளியே வந்து அவங்க பிரசவம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மற்ற மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக வந்து ஹாஸ்பிட்டல் வர ஆரம்பிக்கிறாங்க. இதையே வந்து இந்த இக்னாஸ் செமெல்வைஸ் வந்து பார்க்குறாரு. இதுல ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன பார்க்குறாரு அப்படின்னா, ஏன் இவங்க மரித்து போறாங்க அப்படின்னா, சைல்டு பெட் ஃபீவர் அப்படின்னு ஒரு வியாதி அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. இது வந்து பெண்களுக்கு அவங்க பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து வர ஒரு விஷயம். அது ஒரு சில கிருமியினால ஏற்படக்கூடிய ஒரு வியாதி. இந்த வியாதி பார்த்தீங்க அப்படின்னா, அது முக்கியமா அந்த ஃபர்ஸ்ட் கிளினிக்ல அட்மிட் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வியாதி வந்து மரித்து போறாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை வந்து அவங்க பிரசவம் வந்து அவங்க வர வழியிலே இல்லை வெளியவே வந்து அவங்க பார்த்துக்கிட்டா கூட அவங்களுக்கு இந்த வியாதி இல்லை. அங்க இருக்கிறவங்களுடைய டெத் ரேட், அதாவது எத்தனை பேர் மரித்து போறாங்கன்னா அது வெறும் 2% தான் இருக்கு. இது வந்து அவருக்கு பார்க்க வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு காரியமா இருக்கு. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் கிளினிக்ல தான் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவருக்கு தெரிய வருது. அதனால இவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, இவங்களுடைய டாக்டர்ஸ் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு ஒரு சின்ன ரிசர்ச் மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறார். இது ரெண்டுத்துக்கும் அந்த இடத்துல ஒரு வித்தியாசம் பார்க்குறாரு. இந்த ஃபர்ஸ்ட் கிளினிக்குள்ள வரவங்க எல்லாருமே அட்டாப்சி முடிச்ச கையோடே வந்து இந்த கிளினிக்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மரித்து போன ஒரு சரீரத்தை அவங்க அட்டாப்சி, அதாவது எதனால என்ன ஆர்கன் ஃபெயில் ஆயிருக்கு, எதனால இந்த இவங்க வந்து மரித்து போயிட்டாங்க அப்படின்னு அவங்க அந்த சரீரத்தை அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது செக் பண்ணும்போது அதே கையோட இவங்க மெட்டர்னிட்டி வார்டுக்குள்ள வராங்க. அந்த நாட்கள்ல கை எப்படி கழுவாங்கன்னா, ஒரு பவுல்ல இருக்க தண்ணியில தான் கை கழுவாங்க, ஓடுற தண்ணியில கை கழுவ மாட்டாங்க. இப்போ இதே கையோட அவங்க போய் அந்த மெட்டர்னிட்டி பேஷண்ட்ஸை அட்டன் பண்ணும்போது அந்த இடத்துல அந்த டெத் ரேட் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க கையில இருக்க கிருமியினால வந்து அந்த வியாதி பரவுது. அதனால வந்து அவங்களுக்கு அந்த சைல்ட் பெட் ஃபீவர்னு வருது. ஸோ அதோட பின்விளைவுகள் மரணமா இருக்கு. ஆனா இந்த பிரச்சனை ஏன் செகண்ட் கிளினிக்ல இல்லை அப்படின்னா, அவங்க யாருமே வந்து அட்டாப்சி பேஷண்ட் அட்டாப்சி பண்ணாம டைரக்டா வந்து அங்கேயே இருக்காங்க, அங்க வர்றவங்கள அட்டன் பண்றாங்க. அதனால வந்து ஃபர்ஸ்ட் கிளினிக்கும் செகண்ட் கிளினிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு அவருக்கு ஒரு தியரி அவருக்கு புரிய ஆரம்பிக்குது. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்போ நம்ம ஓடுற தண்ணியில கை கழுவணும் அப்படின்னு ஒரு விஷயமே வந்து அப்பதான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. ஏன்னா கையில கிருமி இருக்கு, இந்த கிருமியினால வியாதி பரவும் அப்படின்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து எல்லா தேசத்திலேயும் வந்து அவங்க வந்து இந்த ஜெர்ம் தியரின்றது வந்து அக்செப்ட் பண்ணாம தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஒரு இடமா வந்து டாக்டர்ஸ் எல்லாமே வந்து ஆமா கையில வந்து கிருமி இருந்தா அது இன்னொருத்தவங்களுக்கு பரவும் அப்படின்றது அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயம் செய்யறதுக்குள்ள இந்த மாதிரி ப்ரொசீஜர்ல நம்ம கை கழுவணும் அப்படின்ட்டு டாக்டர்ஸ் எல்லாமே வந்து அது ஒரு ப்ரொசீஜரா வந்து மெடிசன்ல கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஓடுற தண்ணியில கை கழுவணும் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த முதல் கிளினிக்லயும் என்ன ஆக ஆரம்பிக்குதுன்னா, அந்த டெத் ரேட் 10%ல இருந்து 2%க்கு கீழே குறைய ஆரம்பிக்குது. அது எது வரைக்கும் குறையுதுன்னா, இந்த சைல்டு பெட் ஃபீவர்னால சாகுறவங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு குறைய ஆரம்பிக்குது. என்ன ஒரு சின்ன ப்ரொசீஜர் தான் கொண்டு வந்தாங்க, ஓடுற தண்ணியில கை கழுவிட்டு பேஷண்ட்ஸை அட்டன் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த கையை கழுவுங்க அப்படின்றது வந்து நம்ம நாட்கள்லயே வந்து ரொம்ப ப்ரெஷரா வந்து ரொம்ப அதிகமா பேசுன நாட்கள் எப்போ அப்படின்னா, இந்த கொரோனா வந்தப்ப. இந்த கொள்ளை நோய் வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு, உங்க கையில கிருமி இருக்கும், உங்க கையில வந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவும், அதனால அடிக்கடி சானிடைசர் போடுங்க, கையை கழுவுங்க, கையை கழுவுங்க அப்படின்ட்டு அதுக்கு சில ப்ரொசீஜர், இத்தனை மணி நேரத்துக்கு ஒருக்க வந்து நம்ம கை கழுவணும் அப்படின்ட்டு அதிகமா வந்து பேசப்பட்டது வந்து இந்த கோவிட் டைம் அப்பதான். இதோட சேர்த்து இன்னொரு ஒரு வார்த்தை, ஒரு ஃபேமஸான ஒரு வார்த்தை, இப்படி ஒரு வார்த்தை இருக்குன்னே வந்து இந்த கோவிட் அப்பதான் நமக்கு தெரிய வந்துச்சு. என்ன வார்த்தை அப்படின்னா குவாரண்டைனுன்ற வேர்டு. அது வரைக்கும் நம்ம யாருக்குமே வந்து குவாரண்டைன் ஒரு விஷயம் இருக்குன்னே வந்து நம்ம யாருக்கும் தெரியாம இருந்த நாட்கள் அது. இந்த குவாரண்டைன்ன்ற வேர்டுமே வந்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா லேவியராகமத்தின் புஸ்தகம் 13வது அதிகாரத்துல. இந்த 13வது அதிகாரம் மொத வசனத்துல இருந்து 46 வசனம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, ஒருத்தவனுக்கு ஸ்கின்ல, அதாவது தோல்ல ஒரு வியாதி வந்துச்சுன்னா அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, ஆசாரியன் அவனை எப்படி வந்து அவனை சுத்திகரிக்கணும், அவனுக்கான முறைமைகள் என்ன அப்படின்றத ஆண்டவர் விளக்கி அதுல எழுதியிருப்பார். இப்போ இதுல 46வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அந்த வியாதி அவனில் இருக்கும்போது, அந்த வியாதி அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத வசனத்துல இருந்து 46 வரைக்கும் வந்து ஆண்டவர் வந்து ஸ்கின் டிசீஸும் அதுக்கான அது டைப்ஸ் என்ன, அது எது வந்து டிசீஸ், எது டிசீஸ் இல்லை, எது தீட்டு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ நீங்க அந்த ப்ராஸ்பெக்ட்ல தான் நீங்க இதை வாசிக்கணும். அந்த வியாதி அவனில் இருக்கும் நாள் வரைக்கும் தீட்டுள்ளவனாக எண்ணப்பட கடவன், அவன் தீட்டுள்ளவனே, ஆகையால் அவன் தனியே குடியிருக்க வேண்டும், அவன் குடியிருப்பு பாளையத்துக்கு புறம்பே இருக்க கடவது. அதாவது அவனுக்கு ஒரு ஸ்கின் டிசீஸ் இருந்தா அவனை தனியா ஐசோலேட் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு. ஒரு விஷயத்தை பத்தி உங்களுக்கு சொல்றேன், மேபி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. 1346ல இருந்து 1353ஆம் ஆண்டுக்குள்ள இந்த பீரியட்ல வந்து பிளாக் டெத் அப்படின்னு ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு கொள்ளை நோய் வந்துச்சு. இந்த கொள்ளை நோய் யூரோப் தேசம் ஃபுல்லா அவருக்கு ஸ்ப்ரெட் ஆச்சு. இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பு சொல்லுது, குறைஞ்சது இந்த 7-8 வருஷம் நாட்களுக்குள்ள 25 மில்லியன் ஜனங்க மரித்து போயிட்டாங்க. 25 மில்லியன் அப்படின்னா 2.5 கோடி பேர். நான் சொல்றது மினிமம். ஆனா இன்னும் ஒரு சில குறிப்பு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ஜனங்க வரைக்கும் மரித்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு. கிட்டத்தட்ட இந்த கொள்ளை நோயில வந்து டெத் ரேட் எவ்வளவு இருந்துச்சுன்னா 50%, கிட்டத்தட்ட 50% ஜனங்க மரித்து போயிட்டாங்க. இந்த பிளாக் டெத் அப்படின்ற ஒரு கொள்ளை நோய் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு ஈஸியா பரவக்கூட ஒரு நோயா இருந்துச்சு. அதனால வந்து அந்த யூரோப் கண்டம் முழுக்க ஃபுல்லா வந்து கடகடன்னு ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. அந்த நாட்கள்ல அதுக்கான மருத்துவமும் இல்லை, அது எப்படி அவங்களுக்கு கண்டெயின் பண்றது, எப்படி ஸ்டாப் பண்றது, எதுவுமே அவங்களால கண்டும் படிக்க முடியல. அப்போ இது முழுக்க அதுவாவே இந்த நோய் வந்து தணிஞ்சு அதுவாவே குறையிற வரைக்கும் குறைஞ்சு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 7ல இருந்து 8 வருஷம் ஆச்சு. 1377ஆம் ஆண்டுல தான் வந்து ஒரு நாட்டுல மட்டும் முத முத என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, வெளியூர்ல இருந்து ஜனங்க வராங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு ஒருவேளை இந்த வியாதி இருந்துச்சு அப்படின்னா வந்து நமக்கும் இந்த வியாதி பரவ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, யாராவது புதுசா வந்து வெளிநாட்டுல இருந்து உள்ள வராங்க அப்படின்னா அவங்கள வந்து 40 நாள் தனிமைப்படுத்தணும், 40 நாள் குவாரண்டைன் பண்ணணும் அப்படின்னு முத முத இந்த குவாரண்டைன்ன்ற வேர்டு வந்து அப்பதான் வந்து கொண்டு வராங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு டிசீஸ் இருக்கு, அது இன்னொருத்தவங்களுக்கு பரவும், அப்படி பரவாம இருக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து ஐசோலேட் பண்ணணும், தனியா பண்ணணும் அப்படின்னு மருத்துவ அறிவியல்ல வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 18, 19 நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. அது வரைக்கும் வந்து அவனை ஐசோலேட் பண்ணணும் அப்படின்றத ஒரு காரியமே இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா ஒருவேளை யோசிச்சு பாருங்களேன், நமக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்திருந்த மாதிரி ஒருவேளை இந்த குவாரண்டைனை வந்து அவங்க ஃபர்ஸ்டே வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, ஒருத்தவங்க யாருக்கோ ஒருத்தவங்க ஸ்கின் டிசீஸ் இருக்கு, ஒரு டிசீஸ் வந்திருக்கு, அது ரொம்ப பரவுது அப்படின்றத அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா எத்தனை கோடி ஜனங்களோட உயிர் வந்து அந்த நாட்கள்ல காப்பாத்திருப்பாங்க. இதோட சேர்த்து இன்னொரு பிரச்சனையும் இருந்துச்சு. அந்த நாட்கள்ல பிளட் லெட்டிங் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருந்துச்சு. அதாவது சரீரத்துல இருக்க ஃப்ளூயிட் வந்து மனுஷனுக்கு வந்து ஒரு நோயை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையினால என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, ஒருத்தனுக்கு யாராவது ஒரு வியாதி வந்துச்சுன்னா அவனோட கையை அறுத்து கொஞ்சம் ரத்தத்தை வெளியே விடுவாங்க. கொஞ்சம் ரத்தம் வெளியே போனா அந்த வியாதி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க அதையும் ட்ரை பண்ணாங்க. எது? இந்த பிளாக் டெத் நாட்கள்ல இந்த கொள்ளை நோய் பரவும் போது ஒரு சில பேருக்கு பிளட் லெட்டிங்கும் ட்ரை பண்ணி இந்த வியாதி போதான்னு ட்ரை பண்ணாங்க. ரத்தத்தை வெளியே விடுறதுனால வந்து அவனுக்கு வியாதி கண்டிப்பா ஹீல் ஆகாது. ஏன்? லேவியராகமம் 17வது அதிகாரம் 11வது வசனம் தெளிவா சொல்லுது, மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. அப்போ யோசிச்சு பாருங்களேன், மருத்துவ அறிவியல் 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்ச விஷயங்களை நமக்கு ஆண்டவர் 3400 வருஷங்களுக்கு முன்பாகவே எழுதி கொடுத்திருக்கார். இதெல்லாமே வந்து லாஸ் ஆஃப் ஹைஜீன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த லாஸ் ஆஃப் ஹைஜீனை ஒருவேளை மனுஷங்க கர்த்தர் கொடுத்த நாள்ல இருந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா எத்தனை கோடி ஜனங்களோட உயிரை காப்பாத்திருக்கலாம், எவ்வளோ பிரச்சனைகளை வந்து அவங்க தடுத்திருக்கலாம், எத்தனை வியாதிகள் பரவாம தடுத்திருந்திருக்கலாம். பட் ஆனா வந்துட்டு இது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மருத்துவ அறிவியலுக்கு கிட்டத்தட்ட 3000 வருஷ கேப் ஆயிருக்கு. இதே மாதிரி இன்னும் இன்னும் அற்புதமான காரியங்கள் இந்த லேவியராகமம்ல இருக்கு. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு விடயமுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you.